கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருப்பதாக. இந்த ஆண்டிற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆமென். கர்த்தர் நமக்காக இந்த வார்த்தையை இந்த ஆண்டில் தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது எப்ப ஆண்டவரே நடக்கும் அப்படிங்கிற கேள்விதான் அடுத்த உடனே நம்மளுக்கு என்ன செய்யும், நம்ம மனதுல கடந்து வரும். ஏனென்றால் புதிய காரியம்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார் அப்படின்றா அது ரொம்ப மிகப்பெரிய காரியமா இருக்கும். நம்ம கற்பனைக்குள்ளேயும் கொண்டு வர முடியாத ஒரு காரியமாக தான் கண்டிப்பா இருக்கும். நம்ம மனதுல தோன்றிராத ஒரு காரியமா தான் கண்டிப்பா இருக்கும். ஆனா அது எப்போ ஆண்டவரே தோன்றும் அப்படின்னு நீங்க சொல்லி கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இந்த ஆண்டுல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், இப்பொழுதே அது தோன்றும். ஆமென். இந்த ஆண்டுல உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் தீவிரமா என்ன செய்ய போகிறார், செய்ய போகிறார். ஆமென். அப்படி செய்யறதுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றார், நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆமென். அதாவது ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு ஆலோசனையும் கொடுக்கிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், உங்க வாழ்க்கையில் நடந்த முந்தின காரியங்களை நீங்க நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்தித்து கொண்டே அந்த நெகட்டிவ் தாட்களை நீங்க என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஆண்டவருக்காக காத்திருந்து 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 நீங்க களைப்படைந்து போயிருக்கலாம். அதனால முந்தினவைகளை நீங்க நினைக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஈசாக்கு கொடுப்பேன் வாக்கு பண்ணினார். ஆனா ஆபிரகாம் அதை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் அவர் எண்ணாமல் இருந்தார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நினைவிலேயே அது என்ன செய்யல, அது இல்லை. அதாவது அதை அவருக்கு தெரியும், பட் ஆனா அதை அவர் நினைக்கல. அவர் அதை எண்ணிக்கொண்டு இருக்கவில்லை. ஏன்னா அது ஒரு நெகட்டிவான ஒரு காரியம். அந்த நெகட்டிவான அந்த காரியத்தை அவ்வளவுதான், எனக்கு இனிமே குழந்தை வராது, ஆண்டவர் சொன்ன வாக்கு என்னுடைய வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அவரும் அவர் மனைவியும் இருந்தாங்க. ஆனா ஆபிரகாம் என்ன செஞ்சாரா, தன் சரீரம் செத்து போனதை எண்ணாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப பாருங்க, ஆண்டவர் இதைத்தான் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த வாக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவ்வளோதான், இதை மாதிரி நடக்கிறதுக்கு என் வாழ்க்கையில வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லுகிற எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி, சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு, இயற்கைக்கு அப்பாற்பட்டு செத்துப்போன காரியங்களை உயிர்ப்பிக்க நமது தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். முடிந்து போயிற்று அப்படின்னு சொல்லி எந்தெந்த காரியங்களை நீங்க முடிவெடுத்து உட்கார்ந்துருக்கிறீங்களோ அந்தந்த காரியங்கள்ல ஒரு புதிய காரியத்தை செய்து ஒரு புதிய துவக்கத்தை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால இந்த புதிய ஆண்டுல அப்படிப்பட்ட காரியங்களை தான் தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார். வனாந்திரமா இருக்கு என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அந்த வனாந்திரத்துல தான் அவர் வழியை உண்டாக்க போகிறார். அந்த அவாந்திர வழியில தான் ஆறுகளை உண்டாக்க போகிறார். அதனால இப்பயும் கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையை தான் கொடுத்ததை விசுவாசிக்க சொல்லுகிறார். உங்களுடைய விசுவாசமும் அவருடைய வார்த்தையை நீங்க நம்புகிற அந்த விசுவாசம் அந்த வார்த்தைங்கிற விதையில தண்ணீராக பாயும் பொழுது நிச்சயமாக அது தீவிரமாக உங்க வாழ்க்கையில முளைப்பித்து உங்களுக்கான பலனை கொண்டு வரும். ஆமென். அதனால விசுவாசிங்க. இந்த ஆண்டுல கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். எப்பாண்டவரே தோன்றும் கேட்கிற உங்கள்கிட்ட அடுத்த பதிலும் வருகிறது, இப்பொழுதே அது தோன்றும். நீங்க விசுவாசித்தால் நிச்சயமாக இந்த ஆண்டுல தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில, எங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இதோ இப்பொழுதே புதிய காரியத்தை செய்வீராக, இப்பொழுதே அது தோன்றுவதாக, பெரிய காரியங்களை செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே. அமேன், அமேன், அமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy new year. Amen.